ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமுறை ஒன்றுல திருமயேந்திரப்பள்ளி, அதாவது கோயிலடி பாளையம், திருச்சிற்றம்பலம். திரைத்தரு பவழமும் சீர்திகழ் வைரமும் கரைத்தரு மகிழோடு கணவலை புகுதரும் வரைவிலா லெய்லெய்த மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமினே. திருமகேந்திர பள்ளியில் வைரங்களும் அகிர்மரங்களும் சங்குகளும் உள்ளது. முப்புறத்தை அழிக்க மேருமலையை வில்லாக்கி எரித்த இறைவன் பாம்பை இடுப்பில் கட்டி அழகாக உள்ளார். அவர் திருவடியை வணங்குவோம். கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைத்தைங்கு கமலமார் வாவியும் வண்டுலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியிற் செண்டு சேர் விடையினன் இருந்தடி பணிமினே. கோபுரங்களும் மாளிகைகளும் விளங்க நீர்முள்ளியும் தாழையும் தாமரையும் பூத்த பொய்கைகளையும் பொழிலையும் கொண்ட மகேந்திர பள்ளியில் காளை வாகன பெருமாளின் திருவடியை பணிவோம். கோங்கில வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்கு தேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் மாங்கரும் பும்வயன் மகேந்திர பள்ளியுள் ஆங்கிருந்தவன் கழலடியினை பணி மினே. கோங்கு வேங்கை புன்னை கொன்றை குரவம் கரும்பும் வளர்கின்ற மகேந்திர பள்ளியில் உள்ள ஈசன் திருவடியை வணங்குகின்றேன். வங்கமார் சேனையூர் வருகுரியான் மிக சங்கமார் ரொலியகில் தருபுகை கமிழ்தரு மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கனான் யாக்கன்ற திணையடி பணிமினே. கப்பலின் குறிப்பை உணர்த்தும் சங்கில் ஒலியும் அகிலின் புகையும் நறுமணமும் கொண்ட மகேந்திர பள்ளியை உடைய இறைவனே எமது தலைவன். அவன் திருவடியை போற்றி வணங்குங்கள். நித்தில தொகைப்பல நிறைதரு மலரெனச் சித்திர புனரிச் சேர்த்திடத் திகழ்ந்த இருந்தவன் மைத்திகழ் கண்ணனன் மகேந்திர பள்ளியுள் கைத்தழ மழுவனை கண்டடி பணிமினே. முத்துக்குவியல் பலவும் மலர்களைப் போல் கடலில் உள்ள அலைகள் இறைவனை வணங்க வருகின்றன. மகேந்திர பள்ளியில் இறைவன் மழுப்படையுடன் வீற்றிருக்க அவனை பணிந்து வணங்குவோம். சந்திரன் கதிரவனுடன் புகழையோனுடும் இந்திரன் வழிபட விருந்தவன் இறைவன்.
மந்திர மறைவளர் மகேந்திர பள்ளியுள் அந்திழகன் அழகனை அடிபணிந் துய்மனே. சந்திரன், சூரியன், நான்முகன், இந்திரன் போன்றவர்கள் வழிபட்ட எம் இறைவன் மறைமந்திரங்கள் ஓங்க அந்தணர்கள் வசிக்கும் மகேந்திர பள்ளியில் உள்ள பேரழகர் ஆவார். அவரை அடிபணிந்து வாழுங்கள். சடைமுடி முனிவர்கள் சமைவோடும் வழிபட நடனாவில் புரிவின ரணிவணி மலரோடு படர்சடை மதியினன் மகேந்திர பள்ளியுள் அடல்விடையுடைய வனடி பணிந்துய்மேனே. பூஜை பொருள்களுடன் இறைவனை வழிபடும் முனிவர்கள் நடனம் பயிலும் அவனை மலர்களுடனும் பிறையும் கொண்டு காளை வாகனம் பெற்றவராக மகேந்திர பள்ளியில் வீற்றுள்ளார். அவர் திருவடியை வணங்குவோம். சிரமொரு பதுமுடை செருவலி அரக்கனை கரமுறு பதுமிர கணவரை அடர்ந்தவனை மறவர் மலர் பூம்பொழில் மகேந்திர பள்ளியுள் அரவமர் சடையன் அடி பணிந்துய்மனே. ராவணனின் 20 கைகளை கெடுமாறு கைலை மலையில் ஆக்கிய பெருமான் கடம்ப மலர்கள் சூழ்ந்தும் பூம்பொழில்கள் கொண்டும் விளங்கும் மகேந்திர பள்ளியில் ஜடாமுடியோடு வீற்றுள்ளார். அவரை பணிந்து வணங்குவோம். நாகனை துயில பவளமிகு மலரவன் ஆகனை அணைந்தவர் கழலணையவும் பெறுகிலர். மாகனை தளர்பொழின் மகேந்திர பள்ளியுள் யோகனைந்தவன் கழல் உணர்ந்திரு துய்மனே. திருமாலும் நான்முகனும் காணச் சென்று தோற்றுப் போக செய்த இறைவன் பொழில்கள் சூழ்ந்த மகேந்திர பள்ளியில் யோகியாக உறைகின்றார். அவர் கழலை உணர்ந்து தியானித்து வணங்கி உயருங்கள். உடை துறந்தவர்களுடைய துவரம் உடையவரும் படுபழியுடையவர் பகர்வன விடுமினர். மடைவளர் வயலணி மகேந்திர பள்ளியுள் இடமுடை ஈசனை இணையடி பணிவனே. உடை துறந்த சமணரும் காவி கட்டிய பௌத்தர்களும் சொல்லும் பழி சொற்களை ஏற்க வேண்டாம். நீர்வளமும் நிலவளமும் கொண்ட மகேந்திர பள்ளியில் உள்ள இறைவன் திருவடியை வணங்குங்கள். வம்புலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியுள் நம்புனார் கழலடி ஞான சம்பந்தன் சொல் நம்பரமிதுவென நாவிலார் நனவில் பவர் உம்பரார் எதிர்கொள்ள உயர்பதி எனவரே. மகேந்திர பள்ளியில் உள்ள இறைவனின் திருவடியை போற்றி சம்பந்தர் உரைத்த திருப்பதிகம் இதுவே நம்முடைய துன்பத்தை காக்கும் கேடயம் என்று கருதி பாடினால் தேவர்களால் வரவேற்கப்படுவார், உயர்ந்த இடத்தை பெறுவார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.